Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனல்ல தமிழக காவல்துறை தேர்வுக்குரிய முக்கியமான வினாக்களை திருப்புதல் பார்வையில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமாக ஸ்கூல் புக்கில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 100 வினாக்களை பார்க்கலாம். வெப்பநிலை அளவீடுகளில் பொருந்தாததை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ செல்சியஸ், கெல்வின், பாரன்ஹீட் இது எல்லாமே வெப்பநிலை அளவீடுகள். டெசிபல் அப்படின்றது சவுண்டுக்குரிய அளவீடு. ஸோ டெசிபல் அப்படின்றது பொருந்தாத ஒன்று. இது போல கொஸ்டினும் கேட்பாங்க. வெப்பநிலை அளவீடுகளில் அப்படின்னு நம்ம படிச்சோன்னே டக்குன்னு செல்சியஸை டிக் பண்ணிடக்கூடாது. கொஸ்டினை முழுசா வாசிங்க அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த கொஸ்டின். பாதரசத்தின் கொதிநிலை என்ன அப்படின்னா 357 டிகிரி செல்சியஸ். பாதரசத்தின் கொதிநிலை 357 டிகிரி செல்சியஸ். மருத்துவமனையில் துல்லியமாக மனிதனின் வெப்பத்தை அளவிட பயன்படுவது பாரான்ஹீட். பாரான்ஹீட் முறையில தான் மருத்துவமனையில் மனித வெப்பத்தை அளவிடுறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஆப்ஷன்ஸ்ல செல்சியஸும் கொடுத்துருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க, கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. ஃபாரன்ஹீட் தான் மருத்துவமனையில் பயன்படக்கூடியது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மனித உடலின் வெப்பநிலை என்ன? இப்போ சாதாரணமாக செல்சியஸில் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். மனித உடலின் வெப்பநிலை கெல்வின்ல இங்கே கொடுத்துருக்காங்க. 310.15 கெல்வின் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 310.15 கெல்வின் மனித உடலின் வெப்பநிலை. இந்தியாவில் மின்சாரம் பயன்பாட்டிற்கு வந்த ஆண்டு 1899. இந்தியாவில் மின்சாரம் அந்த பொது பயன்பாடு அப்படின்றத குறிப்பிடுவாங்க 1899. அணுவின் உட்கருவை சுற்றி வருபவை எவை அப்படின்னா எலக்ட்ரான்கள். இந்த இந்தியாவின் மின்சாரம் பயன்பாட்டிற்கு வந்த ஆண்டு அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து பொது பயன்பாட்டிற்காக, அனைவருக்கும் அந்த பொது பயன்பாட்டிற்காக அந்த கமர்ஷியல் மெத்தேடில் வழங்கப்பட்டது தான் 1899. அணுவின் உட்கருவை சுற்றி வருபவை எலக்ட்ரான்கள். ஓரலகு கூலும் என்பது எத்தனை புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்களுக்கு சமமாகும்? இது போல 1-2 கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த நம்பர்ஸ் வச்சு ஒளி ஆண்டு, அப்புறம் வந்து இது போல இருக்க அந்த கூலும் அளவு இதெல்லாம் கேட்குறாங்க. நல்லா பார்த்து வச்சுங்க. 6.24 × 10⁻¹⁸. ஒரு சில இதை மட்டும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. மின்னழுத்த வேறுபாட்டை கண்டறிய பயன்படும் கருவி எது அப்படின்னா வோல்ட்மீட்டர். மின்னழுத்த வேறுபாடை கண்டறிய பயன்படும் கருவி வோல்ட்மீட்டர். பொருத்தமற்றதை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ மின் தடை அப்படின்றது கூலும் அப்படின்னு கொடுத்துருக்கு. இது வந்து பொருத்தமற்றது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மின்னோட்டம் ஆம்பியர், மின் அழுத்தம் வோல்ட், மின் தடை ஓம் அப்படின்றது தான் சரியானது. இங்க மின் தடை கூலும் அப்படின்னு கொடுத்துருக்கு, இது தவறு.
பொருத்தமற்றது அப்படின்றது இதுதான். மீண்டும் மின்னேற்றம் செய்ய இயலாத வகை எவை அப்படின்னா டார்ச் விளக்கு, உலர் மின்கலம். டார்ச் விளக்கு, உலர் மின்கலம் வந்து மீண்டும் மின்னேற்றம் செய்ய இயலாதவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நவீன மின்கலம் கண்டறிய பெரிதும் காரணமானவர் அலெக்சாண்ட்ரோ ஓல்டோ. அலெக்சாண்ட்ரோ ஓல்டோ அப்படின்றவர் தான் நவீன மின்கலம் கண்டறிய பெரிதும் காரணமானவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இயற்பியல் மாற்றத்திற்கான உதாரணம் பல்ப் எரிதல் அப்படின்றது ஒரு இயற்பியல் மாற்றம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இயற்பியல் மாற்றங்கள் அனைத்துமே வந்து மீண்டும் திரும்ப வரக்கூடியது. பல்பு எரியுது, மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் பண்ணால் பழைய நிலைமைக்கு வந்துடுது. ஸோ இயற்பியல் மாற்றம் அப்படின்றது மீண்டும் அது மீளும் தன்மை கொண்டது. இப்போ பலூன் வெடிச்சிருச்சு, மறுபடியும் அந்த பலூனை கொண்டு வர முடியாது. பட்டாசு வெடிச்சிருச்சு, மறுபடியும் அந்த பட்டாசை கொண்டு வர முடியாது. பழம் அழுகிருச்சு, மறுபடியும் பழம் கொண்டு வர முடியாது. இது எல்லாமே இயற்பியல் மாற்றம் இல்லை அப்படின்றதுக்கு உதாரணம் பல்ப் எரிதல் அப்படின்றது இயற்பியல் மாற்றம். நல்லா டிஃப்ரெண்ட் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன விஷயம்தான் உங்களை கன்ஃபியூஷன் பண்ணும். உணவு செரித்தல் என்பது வேதியியல் மாற்றம். உணவு செரித்தல் என்பது வேதியியல் மாற்றம். நீர் பனிக்கட்டியாக மாறுதல் அப்படின்றது இயற்பியல் மாற்றம். நீர் பனிக்கட்டியாக மாறுதல் இயற்பியல் மாற்றம். திரவ நிலையில் இருந்து திண்ம நிலைக்கு மாறும் நிகழ்வு என்ன அப்படின்னா உறைதல். திரவ நிலையில் இருந்து திண்ம நிலைக்கு மாறும் நிகழ்வு உறைதல். வாயுவிலிருந்து திரவத்திற்கு மாறுவது என்பது சுருங்குதல். நல்லா நோட் பண்ணிக்கிங்க. வாயுவில் இருந்து திரவத்திற்கு மாறுது. மேகம் வந்து வாயுவா இருக்கு, திரவத்துக்கு மாறும் பொழுது ஆவி சுருங்கி மழையாக தருகிறது. ஸோ சுருங்குதல். ஆவி சுருங்குதல் எனும் நிகழ்வு என்ன நிகழ்வு அப்படின்னா இயற்பியல் நிகழ்வு. மறுபடியும் தண்ணி வந்து ஆவியா மாறும். ஸோ இயற்பியல் மாற்றம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நறுக்கிய ஆப்பிள் அப்படின்றது வேதியியல் மாற்றம். அது மறுபடியும் நறுக்கிய ஆப்பிளை ஒட்ட வச்சு ஆப்பிளை உருவாக்க முடியாது, வேதியியல் மாற்றம். முதன் முதலில் நொதித்தல் நிகழ்வினை விவரித்தவர் லூயிஸ் பாஸ்டியர். முதன் முதலில் நொதித்தல் நிகழ்வினை விவரித்தவர் லூயிஸ் பாஸ்டியர். பாஸ்டியர் பால் அப்படின்றதையும் குறிப்பிடுவாங்க. சுட்ட சுண்ணாம்பு அப்படின்றது கால்சியம் ஆக்சைடு. சுட்ட சுண்ணாம்பு கால்சியம் ஆக்சைடு. தாவர எண்ணெயில் எதை சேர்க்கும் போது வனஸ்பதி உருவாகின்றது அப்படின்னா ஹைட்ரஜன். ஹைட்ரஜனை சேர்க்கும் போது தாவர எண்ணெயில வனஸ்பதி உருவாகிறது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதிக அடர்த்தியுள்ள துகள்கள் எவை அப்படின்னா திண்மம். அதிக அடர்த்தியுள்ள துகள்கள் திண்மம்.
உயிரினங்களின் செயல் அலகு என்ன அப்படின்னா செல். உயிரினங்களின் செயல் அலகு செல். இந்த வினாக்கள் ஸ்கூல் புக்ல இருந்து லைன் பை லைனா தெளிவாக எடுத்திருக்கு. ஸோ நண்பர்கள் நல்லா திரும்ப திரும்ப கேட்கும்போது உங்க நல்லா மெமரிஸ் ஆகும் அப்படின்றதுனால தான் கொடுத்துருக்கு. தெளிவாக பயன்படுத்திக்கோங்க. செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா உட்கரு. செல்லின் ஆற்றல் மையம் வேற, கட்டுப்பாட்டு மையம் வேற. நண்பர்கள் கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என்பது உட்கரு. உட்கரு தான் கட்டுப்பாட்டு மையம்ன்றதை குறிப்பிடுறாங்க. விலங்கு செல்லில் மட்டும் காணப்படுவது சென்ட்ரியோல்கள். விலங்கு செல்லில் மட்டும் காணப்படுவது சென்ட்ரியோல்கள். சைட்டோபிளாசம் என்பது உட்கரு தவிர்த்த பகுதி. சைட்டோபிளாசம் அப்படின்றது உட்கரு தவிர்த்த பகுதி. செல்லின் ஆற்றல் மையம் எனப்படுவது மைட்டோகாண்ட்ரியா. நம்ம முன்னாடி பார்த்தோம், செல்லின் கட்டுப்பாட்டு மையம் ஆப்ஷன் ஏலேயே மைட்டோகாண்ட்ரியா வச்சிருக்கேன். ஏன்னா டக்குன்னு நீங்க கன்ஃபியூஷன் ஆயிரணும் அப்படின்றதுக்காக அப்படிதான் எக்ஸாம்ல செட் பண்ணுவாங்க. செல்லின் கட்டுப்பாட்டு மையம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா உட்கரு, செல்லின் ஆற்றல் மையம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் தற்கொலை பைகள் என்பவை லைசோசோம். செல்லின் தற்கொலை பைகள் என்பவை லைசோசோம். தற்கொலை பைகள் அப்படின்றாலே லைசோசோம். டக்குன்னு டிக் பண்ணிருங்க. ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறைக்கு மரபு வழி பண்புகளை கடத்துதல் என்பது உட்கரு. இந்த உட்கரு தான் அடுத்த தலைமுறைக்கு மரபு பண்புகளை கடத்துகின்றது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. புரோட்டோசோவா அல்லாத ஒன்றை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அனலிடா. அப்போ பாராமசியம், யூக்ளினா, அமீபா இவை எல்லாமே புரோட்டோசோவா அப்படின்றத பொருந்தது. ஸோ இந்த அல்லாத ஒன்று கொஸ்டின்ல ரொம்ப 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 கவனமாக இருங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றது அதுதான். அல்லாதது அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் வாசிக்காம கொஸ்டின்ல கொஞ்சம் அவசரப்பட்டு போகும்போது கொஸ்டின் தப்பாயிரும். ஆல்காக்கள் என்பவை பூவா தாவரம். ஆல்காக்கள் அப்படின்றவை பூவா தாவரம். இரு வாழ்விகள் தாவரங்கள் என அழைக்கப்படுபவை மாஸ்கள். இரு வாழ்விகள் மாஸ்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஒரு வித்திலை கொண்ட தாவரத்தை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புளி, அவரை, மா இவை எல்லாமே இரு வித்திலை தாவரங்கள். ஒரு வித்திலை அப்படின்றது நெல் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. யூகேரியாட்டிக் செல் உடைய செல் வகை மீன், தவளை, பறவை எல்லாமே யூகேரியாட்டிக் செல்கள் தான். நவீன வகைப்பாட்டியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் கரோலஸ் லினேயஸ். நவீன வகைப்பாட்டியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் கரோலஸ் லினேயஸ். ரேட்டஸ் என்பது எலியை குறிப்பிடுது. ரேட்டஸ் அப்படின்றது எலி. வெற்றியின் நகரம் என்று அறியப்படும் நகரம் எது அப்படின்னா விஜயநகரம். வரலாற்றில் வெற்றியின் நகரம் என்று அழைக்கப்படுவது விஜயநகரம். பாமினி வம்சத்தில் இடம்பெற்ற அரசர்களின் எண்ணிக்கை 18. 18 அரசர்கள் பாமினி அரசில் இடம்பெற்றதாக குறிப்பிடுறாங்க. கிருஷ்ணதேவராயர் சார்ந்த வம்ச மரபு எது அப்படின்னா துளுவம். கிருஷ்ணதேவராயர் துளுவ வம்சத்தை சார்ந்தவர்.
விஜய பேரரசால் மதுரை கைப்பற்றப்பட்டதை தெளிவாக விளக்கும் நூல் மதுரா விஜயம். இந்த மதுரா விஜயம் நூல் தான் விஜய பேரரசால் மதுரை கைப்பற்றப்பட்டதை தெளிவாக விளக்கும் நூல் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. விருபாக்ஷா கோவில் உள்ள இடம் ஹம்பி. விருபாக்ஷா கோவில் உள்ள இடம் ஹம்பி. கோதை தேவி பற்றிய நூல் அமுக்த மால்யதா. கோதை தேவி பற்றிய நூல் அமுக்த மால்யதா அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பாமினி அரசை நிறுவியவர் பாம்பன் ஷா, அலாவுதீன் ஹசன், ஹசன் கங்கு. அனைவரும், இவரோட அனைவரும் அப்படின்ற பெயர் தான், ஒரே பெயர் தான். அவங்களோட மற்றொரு பெயர்களை கொடுத்து கன்ஃபியூஷன் கொஸ்டின் இப்படி கூட பண்ணுவாங்க. அலாவுதீன் ஹசன், பாம்பன் ஷா, ஹசன் ஹங்கு பாமினி அப்படின்றதெல்லாம் குறிப்பிடுவாங்க அவருடைய பெயர். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் இரண்டாம் விருபாக்சராயர். இரண்டாம் விருபாக்சராயர் அப்படின்றவர் தான் சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். இந்தியாவில் முகலாய பேரரசு தொடங்கிய முதல் முகலாய பேரரசர் பாபர். இந்தியாவின் முகலாய பேரரசு தொடங்கிய முதல் முகலாய பேரரசர் பாபர். ஜாகுருதீன் முகமது என்ற பெயரில் கொண்டவர் யார் அப்படின்னா பாபர். ஜாகுருதீன் முகமது அப்படின்றவர் பாபரை குறிப்பிடுறாங்க. அக்பர் சார்பாக ஆட்சி புரிந்தவர் பைரம் கான். அக்பர் சார்பாக ஆட்சி புரிந்தவர் பைரம் கான். வரலாற்றில் சலீம் என்று அழைக்கப்பட்டவர் ஜஹாங்கீர். வரலாற்றில் சலீம் என்று அழைக்கப்பட்டவர் ஜஹாங்கீர். குர்ரம் என அழைக்கப்படுபவர் ஷாஜகான். குர்ரம் என அழைக்கப்படுபவர் ஷாஜகான். சிவாஜி பிறந்த வருடம் 1627. 1627 சிவாஜி பிறந்தது. சிவாஜியின் பாதுகாவலர் தாதாஜி கொண்டதேவ். சிவாஜியின் பாதுகாவலர் தாதாஜி கொண்டதேவ். சத்ரபதி என்பது எம்மொழி சொல் அப்படின்னா சமஸ்கிருதம். சத்ரபதி அப்படின்றது சமஸ்கிருத மொழி. சிவாஜியின் அஷ்டபிரதான் அமைச்சரவையில் நியாசிதாஸ் என்பவர் யார் அப்படின்னா தலைமை நீதிபதி. நியா யதீஸ் அப்படின்றது நியாயம் அப்படின்றத வச்சுக்கோங்க. தலைமை நீதிபதி எப்பயுமே நியாயமா பேசுவாது. நியா யதீஸ் அப்படின்னா தலைமை நீதிபதி. அதிக திறன் மின் உற்பத்தி செய்யும் காற்றாலை பண்ணை என்பவை முப்பந்தத்தில் இருக்கு. இந்த முப்பந்தல் பகுதியில தான் அதிக திறன் மின் உற்பத்தி செய்யும் காற்றாலை பண்ணை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. முப்பந்தல்.
ஜெய்சல்மார் புகழ்பெற்ற பகுதி அமைந்துள்ள மாநிலம் ராஜஸ்தான். ஜெய்சல்மார் புகழ்பெற்ற பகுதி அமைந்துள்ள மாநிலம் ராஜஸ்தான். உலக அளவில் நீர்மின் சக்தி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு சீனா. உலக அளவில் நீர்மின் சக்தி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு சீனா. பக்ராநங்கல் அணை அமைந்துள்ள மாநிலம் பஞ்சாப். பஞ்சாப் பக்ராநங்கல் அணை. சர்தார் சரோவர் அணை உள்ள மாநிலம் குஜராத். குஜராத் சர்தார் சரோவர். உலகளவில் அதிக தங்கம் உற்பத்தி செய்யும் நாடு சீனா. உலக அளவில் அதிக தங்கம் உற்பத்தி செய்யும் நாடு சீனா. கோலார் தங்கவயல் அமைந்துள்ள மாநிலம் கர்நாடகா. கோலார் தங்கவயல் அமைந்துள்ள மாநிலம் கர்நாடகா. பாக்சைட் உற்பத்தியில் முன்னணி நாடு ஆஸ்திரேலியா. புவியியல்ல இந்த பாடங்களை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எந்தெந்த உற்பத்தி, எந்தெந்த நாடு, எந்தெந்த மாநிலம் நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்மளோட சேனல்லையும் நிறைய வீடியோஸ்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா அதையும் பாருங்கள். பாக்சைட் உற்பத்தியில் முன்னணி நாடு எது அப்படின்னா ஆஸ்திரேலியா. நிலக்கரி உற்பத்தியில் இந்தியாவின் இடம் இரண்டாவது இடத்தில் இருக்கு. நிலக்கரி உற்பத்தியில். மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டம் இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா கமுதி. மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டம் கமுதியில் அமைந்துள்ளது. காசி சமய சுற்றுலா தலம் அமைந்துள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். காசி சமய சுற்றுலா தலம் அமைந்துள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். நம்ம யதார்த்தமாக காசி காசின்னு பேசுவோம். ஸோ நண்பர்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஜோக் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள புவியியல் இடம் கர்நாடகா. ஜோக் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள புவியியல் இடம் கர்நாடகா. காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் அசாம். காசிரங்கா அசாமில் உள்ளது. கிர் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் குஜராத். கிர் குஜராத். இது போல கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க டிஎன்பிஎஸ்சியிலும் போலீஸ் தேர்வுகளையும். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பரத்பூர் பறவைகள் சரணாலயம் ராஜஸ்தான். பரத்பூர் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் ராஜஸ்தான். இதெல்லாமே பொறுத்துக்க டைப்பில் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காசிரங்கா அசாம், கிர் தேசிய பூங்கா குஜராத், பரத்பூர் ராஜஸ்தான். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தெற்கின் கைலாஸ் என அழைக்கப்படுவது வெள்ளையங்கிரி. தெற்கின் கைலாஸ் என அழைக்கப்படுவது வெள்ளையங்கிரி. இந்திய மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசங்கள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ இதை கரண்ட் அஃபேர்ஸில் கூட கேட்கலாம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 28 மாநிலங்கள் 8 யூனியன் பிரதேசங்கள். 7 இருக்கும் ஆப்ஷனில் கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. உலகின் முதல் செயற்கைக்கோளை ஏவிய நாடு ரஷ்யா. உலகின் முதல் செயற்கைக்கோளை ஏவிய நாடு ரஷ்யா. சந்திராயன் 1 சந்திரனுக்கு ஏவப்பட்ட வருடம் 2008. சந்திராயன் 1 சந்திரனுக்கு ஏவப்பட்ட வருடம் 2008. சந்திராயன் 2 எப்பொழுது ஏவப்பட்டது? விடையை வந்து கமெண்ட் பண்ணுங்க.
கலாம் அவர்களின் உள்நாட்டு பொருட்களில் உருவாக்கப்பட்ட விமானத்தின் பெயர் நந்தி. கலாம் அவர்களால் உள்நாட்டு பொருட்களால் உருவாக்கப்பட்ட விமானத்தின் பெயர் நந்தி அப்படின்றத குறிப்பிடுறாரு. குடியரசுத் தலைவராக அப்துல் கலாம் பணியாற்றிய வருடத்தில் பொருந்தாதது அப்படின்னா 2009. ஸோ 2002, 2007, 2006 காலகட்டத்திலாம் அவர் தான் குடியரசுத் தலைவராக இருந்திருக்காரு. அவர் பணியாற்றிய வருடம் எந்த வருடத்திலிருந்து எந்த வருடம் அப்படின்னு சொல்லி கூட கொஸ்டின் கேட்கலாம். நல்லா பார்த்து வச்சுங்க. 2009ல வந்து பணியாற்றல. 2002, 2007, 2006 இந்த காலகட்டத்தில் குடியரசுத் தலைவராக இருந்தார். இது போலவும் டிஎன்பிஎஸ்சிலையும் முன்னாடி கேட்டிருக்காங்க, காவலர் தேர்வுலையும் கேட்டிருக்காங்க. நிலவானது பூமியை ஒரு சுற்று சுற்றி வர ஆகும் நாள் 27 நாட்கள். ஒரு மாதம் ஆப்ஷனில் கொடுப்பாங்க, 30 நாட்கள் கொடுப்பாங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. 27 நாட்கள். செயற்கை இழைகளை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்கு. ரேயான், பாலிவுட், டெரிகாட் இவை எல்லாமே செயற்கை இழைகள்லாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இது எல்லாமே செயற்கை இழைகள் தான். அனைத்தும் சரியானது. மட்கும் தன்மை உள்ள இலகும் நெகிழி எது அப்படின்னா பாலிலாக்டைடு. பாலிலாக்டைடு அப்படின்றது மட்கும் தன்மையுள்ள இலகும் நெகிழி, சுற்றுப்புறத்திற்கு ஏற்றது அப்படின்னு கூட கொஸ்டினை கேட்பாங்க. இந்த வார்த்தையை மட்டும் நல்லா மைண்டில் போட்டு வச்சுக்கோங்க, பாலிலாக்டைடு. ORS கரைசல் என்பது, ORS கரைசல் என்பது oral rehydration solution. Oral rehydration solution அப்படின்றது தான் ORS கரைசல். ORSஇன் முதன்மை பொருள் என்ன? Sodium chloride. ORSஇன் முதன்மை பொருள் என்ன? Sodium chloride. சாதாரண உப்பின் பெயர் என்ன? வேதிப்பொருள் என்ன? சாதாரண உப்பின் வேதிப்பெயர் என்ன? இந்த இடத்துல கெஸ் பண்ணிக்கோங்க. இரைப்பை நீர் என்பது ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இரைப்பையில் உள்ள அமிலம் எது? ஹைட்ரோகுளோரிக் அமிலம். உலகின் முதல் ஆன்டிபயாட்டிக் மருந்து எதிலிருந்து கண்டறியப்பட்டது அப்படின்னா பூஞ்சைகளிலிருந்து கண்டறியப்பட்டது. உலகின் முதல் ஆன்டிபயாட்டிக் மருந்து எதிலிருந்து கண்டறியப்பட்டது அப்படின்னா பூஞ்சைகளிலிருந்து கண்டறியப்பட்டது. பொதுவாக நாம் அதிக வலி நிவாரணிகளை பயன்படுத்துவதால் எந்த உறுப்பு பாதிப்படைகின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறுநீரகம். வலி நிவாரணிகள் எல்லாமே சிறுநீரகத்தை தான் பாதிக்கின்றது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. போதை தன்மையற்ற வலி நீக்கிகள் ஆஸ்பரின். போதை தன்மையற்ற வலி நீக்கிகள் ஆஸ்பரின். இயற்கை ஆன்டிசெப்டிக் என எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பூண்டு, முள்ளங்கி, வெங்காயம் இவை எல்லாமே இயற்கை ஆன்டிசெப்டிக் தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ அனைத்தும் சரி. இயற்கை ஆன்டிசெப்டிக் எது அப்படின்னா பூண்டு, முள்ளங்கி, வெங்காயம் இது எல்லாமே இயற்கை ஆன்டிசெப்டிக் தான். அழுத்தப்பட்ட இயற்கை வாயு ஆப்ஷன் ஏழு எல்பிஜி கொடுப்பாங்க, போட்டுறாதீங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. அழுத்தப்பட்ட இயற்கை வாயு அப்படின்றது CNG. அழுத்தப்பட்ட இயற்கை வாயு CNG.
ஆல்கஹால் கலவையுடன் பிளீச்சிங் பவுடரை சேர்க்கும் போது உண்டாகும் ஒளிச்சுடர் நிறம் நீலம். ஆல்கஹால் கலவையுடன் பிளீச்சிங் பவுடர் சேர்க்கும் போது உண்டாகும் ஒளிச்சுடர் நிறம் நீலம். அதிக கலோரிபிக் மதிப்பு கொண்டது எது அப்படின்னா மீத்தேன். அதிக கலோரிபிக் மதிப்பு கொண்டது மீத்தேன். மிக குறைவான கலோரிபிக் மதிப்பு கொண்டது அப்படின்னா மாட்டுச்சாணம். மிக குறைவான கலோரிபிக் அப்படின்னா மாட்டுச்சாணம். நமது வயிற்றில் அமிலத்தை நடுநிலையாக்குவது ஆன்டாசிட். நமது வயிற்றில் அமிலத்தை நடுநிலையாக்குவது ஆன்டாசிட். பட்டுப்பூச்சி வளர்ப்பினை எவ்வாறு அழைக்கலாம் அப்படின்னா செரிகல்ச்சர். செரிகல்ச்சர் என்பது அப்படின்னு கேட்டு பட்டுப்புழு வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. தேனீ வளர்ப்பை வந்து எவ்வாறு நாம் அழைக்கிறோம்? ஆப்ஷன்லேயே இருக்கு, சொல்லுங்க. தேனீ வளர்ப்பு வந்து நம்ம எவ்வாறு அழைக்கிறோம்? என்டமாலஜி அப்படின்னா எது குறித்த படிப்பு? இதுவும் ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அமைதிப்பட்டை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா ராஜையா. அமைதிப்பட்டை கண்டறிந்தவர் ராஜையா. பிரித்தெடுப்பவர்களின் நோய் என அழைக்கப்படுவது ஆந்த்ராக்ஸ். இந்த ஆந்த்ராக்ஸ் அப்படின்றது என்னன்னா கால்நடை மூலமாக மனிதனுக்கு பரவக்கூடியது. அந்த கால்நடை தோள்களை வந்து பதனிட்டு பிரித்தெடுக்கக்கூடிய பணியில இருக்கிறவங்களுக்கு தான் ஆந்த்ராக்ஸ் நிறைய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தெடுப்பவர்களின் நோய் அப்படின்றத ஆந்த்ராக்ஸை குறிப்பிடுறாங்க. ஆந்த்ராக்ஸின் நோய் காரணி பாக்டீரியா. ஒரு நோயை பற்றி படிக்கிறீங்கன்னா அந்த நோயோட காரணி என்ன, அது வைரஸா, பாக்டீரியா, பூஞ்சைகளா அப்படின்றத தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. சைவ அடியார்கள் மற்றும் வைணவ அடியார்கள். சைவ அடியார்கள் 63, வைணவ அடியார்கள் 12. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. 63 நாயன்மார்கள் அப்படின்றத குறிப்பிடுவாங்க. ராம சரிதமனாஸ் நூலை எழுதியவர் துளசிதாசர். ராம சரிதமனாஸ் நூலை எழுதியவர் துளசிதாசர். சீக்கியர்களின் புனித நூலாக கருதப்படுவது குரு கிரந்த் சாஹிப். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சீக்கியர்களின் புனித நூலாக கருதப்படுவது குரு கிரந்த் சாஹிப். பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக வட இந்தியாவில் பரவ செய்தவர் ராமானந்தர். பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக வட இந்தியாவில் பரவ செய்தவர் ராமானந்தர். டைரக்டா லைன் பை லைனா ஸ்கூல் புக்கில் எடுத்திருக்கு, நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்தும் திருப்புதல் வினாக்களை பெற நம்ம சேனலை நீங்கள் புதிய நண்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு நண்பர்களே. குடைவரை கோயில்கள் கட்டுமான முன்னோடியாக திகழ்ந்தவர், முன்னணி முன்னோடி யார் அப்படின்னா மகேந்திரவர்மன். குடைவரை கோயிலுக்கு கட்டுமான முன்னணி முன்னோடி யார் அப்படின்னா மகேந்திரவர்மன்.
காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டுவித்தவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். மாமல்லபுரத்து கோவில்கள் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னா 1984. சில முக்கியமான வருடங்கள் தான் உங்களை கட் ஆஃப்ல ஒரு சில கொஸ்டின்களில் பல ஆயிரம் பேருக்கு முன்னாடி கொண்டு போகும். சில டிஃபிகல்ட்டான கொஸ்டின்ஸ்லாம் எளிதாக மைண்டில் வச்சுக்கோங்க. இயர்ஸையும் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கிங்க. மாமல்லபுரத்து கோவில்கள் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1984. இந்த வினாக்கள் எல்லாமே செலக்டிவாக எடுத்திருக்கு. ஸோ இந்த வினாக்கள் குறித்த கருத்துக்களை நண்பர்கள் அடுத்த வீடியோ எங்களுக்கு எடுக்கிறதுக்கு உத்வேகமாக இருக்கும். கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி இருந்தது கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லி. மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.